Hi everyone. பேயையும் பிசாசையும் நம்பி சென்ற நிலையில் ஒரு உயிரிழப்பு சம்பவம் பதிவாகியுள்ளது. வைத்தியம் என்ற பெயரிலே பேயை விரட்டுகின்றேன், பிசாசை விரட்டுகின்றேன் என்ற பெயரிலே 26 வயதுகளையுடைய ஒரு இளைஞனின் உயிரே பறிபோயுள்ளது. கிண்ணியாவையே உலுக்கிய சம்பவமாக இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. கையிலே கற்பூரம் ஏற்றப்பட்டு சூடு வைத்தும் சாட்டையால் அடித்த நிலையிலும் கொடூரமாக தாக்கப்பட்ட நிலையிலே இந்த உயிரிழப்பு சம்பவமும் பதிவாகியுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் நியூஸ் சாட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவுகளை வழங்குங்கள். இந்த நவீன காலத்திலும் பேயையும் பிசாசையும் நம்பக்கூடிய சமூகம், அதனால் பாதிப்படையக்கூடிய சமூகம் இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதனூடாக மிக பெரும் சோகமாக ஒரு உயிரிழப்பு சம்பவமே ஏற்பட்டுள்ளது. 26 வயதுகளையுடைய ஒரு இளைஞன் கிண்ணியா பிரதேசத்திலே காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ளார். காய்ச்சல் ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? மருத்துவர்களிடம் அதற்கான சிகிச்சையினை பெற்றுக்கொள்ள வேண்டும். என்றாலும் மூட நம்பிக்கையின் உச்சகட்டமாக இந்த காய்ச்சலினை போக்குவதற்காக பேய் விரட்டுவதாக, பிசாசு விரட்டுவதாக தோப்பூர் பிரதேசத்தை சேர்ந்த வைத்தியர் என்று நாடகமாடும் ஒருவரிடம் சென்றுள்ளனர். அவரின் கொடூர செயற்பாடுகளால் இறுதியில் இந்த 26 வயதுகளையுடைய இளைஞன் உயிரிழந்துள்ளார். 4 மணி நேரங்களாக சிகிச்சை என்ற பேரிலே மிக கொடூரமான முறையில் சவுக்கினால் இவர் தாக்கப்பட்டுள்ளார். அதே போன்று கையிலே கற்பூரத்தை ஏற்றி இவரை கொடுமைப்படுத்தும் விதமாக மருத்துவம் என்ற பெயரிலே வழங்கப்பட்டுள்ளது. இதனூடாக 26 வயதுகளையுடைய குறிப்பிட்ட இளைஞன் கடுமையாக பாதிப்படைந்து தீக்காயங்களும் ஏற்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளார். இதன் பின்னரும் இந்த உயிரிழப்பை மறைப்பதற்காக பேய் விரட்டச் சென்று பிசாசு விரட்டச் சென்று இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது என்பதை மறைப்பதற்காக மரண விசாரணை அதிகாரிகளுக்கும் அறிவிக்காமல் கிராம சேவகருக்கும் பொய்யான தகவலை வழங்கி இந்த ஜனாசா நல்லடக்கம் செய்வதற்காக முயற்சிகள் நடந்துள்ளது. இந்த தகவல் மரண விசாரணை அதிகாரி ஷாஃபிக் என்பவருக்கு கிடைத்த நிலையில் அவர் உடனடியாக அங்கே சென்று இது தொடர்பாக ஆராய்ந்துள்ளார். அதன் பின்னர் போலீசாருக்கும் நீதிமன்றத்திற்கும் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் இவருக்கான மருத்துவ பரிசோதனை, பிரேத பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையிலே இவருடைய உடற்பாகங்கள் செயலிழந்ததன் ஊடாகவே இந்த உயிரிழப்பு சம்பவம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. மேலதிக விசாரணைகளுக்காக உடற்பாகங்கள் கொழும்பிற்கும் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதிலே மிக முக்கியமான விடயம், இந்த நவீன உலகத்தில், விஞ்ஞானம் வளர்ந்த உலகத்திலே பேய்கள் இருப்பதாக, பிசாசுகள் இருப்பதாக நம்புவது ஒரு பக்கம், பேய் பிடித்துள்ளதாக, பிசாசு பிடித்துள்ளதாக, அதிலும் ஒரு இளைஞனுக்கு ஏற்பட்டுள்ளதாக கூறி இறுதியில் அந்த இளைஞனின் உயிரை பிரிவதற்கு காரணமாகவும் அமைந்துள்ளது. எனவே குறிப்பிட்ட பேய் பிசாசு விரட்டும் வைத்தியருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்குமாறும் போலீசாரிடமும் கூறப்பட்டுள்ளது. அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெறுவதாக கூறப்பட்டுள்ளது. இதிலே முக்கியமான ஒரு விடயத்தை அனைவரும் அனைவருக்குமான பாடமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறான மூட நம்பிக்கைகளின் பின்னால் செல்வதன் ஊடாக இவ்வாறான அப்பாவிகளின் உயிரிழப்புகளை ஏற்படுகின்றது, மிக பெரும் பாதிப்புகளை ஏற்படுகின்றது. விஞ்ஞானம் வளர்ந்த காலத்திலே மருத்துவம் இல்லாத நோயே இல்லை என்னும் அளவிற்கு விஞ்ஞானமும் தொழில்நுட்பமும் வளர்ந்துள்ளது. மருத்துவ சிகிச்சைகளும் வழங்கப்படுகின்றது. சாதாரணமாக ஏற்பட்ட காய்ச்சலுக்கு இறுதியிலே பேய் பிசாசு என்ற பெயரிலே உயிரிழக்க வேண்டிய நிலை ஒரு இளைஞனுக்கே ஏற்பட்டுள்ளது. எனவே அவதானமாக செயற்படுங்கள். போலியான வைத்தியர்கள் பேயை விரட்டுகின்றோம், பிசாசை விரட்டுகின்றோம் என்ற பெயர்களிலும் போலியான செயற்பாடுகள் செய்பவர்களிடமிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பாதுகாப்பாக இருங்கள். அதே போன்று இவ்வாறானவர்கள் சமூகத்தில் இருந்தால் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனைகளை பெற்றுக் கொடுங்கள். இல்லை என்றால் இவ்வாறான விளைவுகளே இறுதியாக ஏற்படும். பேய் பிசாசை நம்பி செல்கின்றோம் என்ற பெயரிலே நோய்க்கு நிவாரணம் தேடி யாருமே செல்ல வேண்டாம். செல்லும் இடத்திலே இறுதியாக இவ்வாறான விளைவுகளே ஏற்படும்.